ஒரு இதில் பால், ஒரு இதில் க்ரீம் அழகாக வந்துடும் உங்களுக்கு. மோட்ரு வந்து நார்மலாக ஆஃப் ஹெச்பி மோட்ரு இதோட ஜாயின் பண்ணியிருக்கிறோம். பவுல் பார்த்தீங்கன்னா மேலே பதினஞ்சு லிட்டர் பாலை ஊற்றிக்கலாம். இதே மாதிரி எனக்கு எக்கனாமிக்கலாக பண்ணணும், முந்நூறு லிட்டர் பண்ணணும், ஐநூறு லிட்டர் பண்ணணும், இல்லை ஆயிரம் லிட்டர் பண்ணணும், பெரிய பம்பு வச்சு பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஸோ ஆயிரம் லிட்டர் வரைக்கும் க்ரீம் செப்பரேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிள். எல்லாமே நம்மக்கிட்ட ஒரு பத்தாயிரரூவா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா தயாரிக்கிற இடத்துலேருந்து டேரெக்டாக உங்களை தேடி வருது. ஸோ அதனால் வந்து இடையில எந்த இடைத்தரகரும் கிடையாது. அதனால் உங்களுக்கு ரேட் நல்லாயிருக்கும். இந்த மிஷினோட விலை முப்பத்தஞ்சாயிரரூவா. எனக்கு ஓப்பன் டைப்பில் வேணும் அப்படின்னா இன்ஜின் போட்டு ஆயில் இன்ஜின் போட்டு ரன் பண்ணுறது, இல்லை பெட்ரோல் இன்ஜின் போட்டு ரன் பண்ணுறது, அந்த மாதிரி டைப் வேணும்னா அது வந்து இருபத்தையாயிரரூவா வரும் அந்த மாடல். இதுவும் பார்த்தீங்கன்னா இது நார்மல் வீட்டு கரண்ட்லேயே பண்ணக்கூடிய ஒரு க்ரீம் செப்பரேட்டர். இதோட மாடல் என்னென்னா நூற்றி அறுபத்தஞ்சு லிட்டர் பர் ஹவர்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி அறுபது லிட்டர் பாலை வந்து க்ரீமாக கன்வெர்ட் பண்ணிவிடுங்க. பால் தொழிலை பிரதானமாக பண்ணக்கூடியவங்க, பால் உற்பத்தி செய்யக்கூடியவங்க, அவங்க அந்த பாலை வந்துட்டு மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி கொடுக்கும்போது அதன் மூலிமா கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் அப்படிங்கிறது என்டையர்லி வேறு மாதிரி இருக்குது. ஸ்டார்டிங் பால் கறக்கிறதுல ஆரம்பித்து, அதாவது பால் கறக்கிறதுக்கு முன்னாடி தட்டு வெட்டுறதுக்கு சாஃப் கட்டரில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் பால் கறக்கிறதுக்கு பால் கறக்கிற மிஷினு, பால் கறந்த பாலை வந்துட்டு சில் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட சில்லர்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட் பண்ணுறதுக்கு மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுறதுக்கு தேவையான க்ரீம் செப்பரேட்டர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள். முதல்ல கரும்பு மிஷின், கரும்பு ஜூஸ் மிஷின் வந்து நம்ம Vsan Agro வந்து பிரத்யேகமாக பண்ணிகிட்ருக்குறோம். கரும்பு வந்து நம்ம உள்ளே கொடுத்தா போதும், கொடுத்தான்னா உங்களுக்கு ஜூஸ் வந்து வெளியே வந்துடும். ஸோ ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு இந்த மாடலை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னால் செய்யப்பட்டது. மோர் தென் ஒன் பிளேசஸ் அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க யாருமே சர்வீஸ் கொடுக்கறதில்ல, ஒன்லி சப்ளை பண்ணிவிட்டு சேஃபர் சைடு இருந்துப்பாங்க. இப்போ நம்ம அப்படி கிடையாது, நம்ம டேரெக்டாக இறங்கி டேரெக்டாக மக்களுக்கும் கொடுக்குறோம், அதே நேரத்தில் சர்வீஸும் கொடுக்குறோம். Welcome to Vsan Agro. விவசாய pasumai vivashayam எல்லாருக்குமே வந்து வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பார்த்தீங்கன்னா ஒரு திருவள்ளுவரே சொல்லுவார், தெய்வத்தால் ஆகாதுன்னு முயற்சிதன் மெய்வருத்த கூலி தருங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சின்ன தொழில் பண்ணக்கூடியவங்க, ஒரு எக்ஸாம்பிள் இந்த கரும்பு ஜூஸ் மிஷின் வச்சு டெய்லி இது பண்ணுறவங்க, இல்லை ஒரு நார்மலாக வந்து ஒரு கடைக்கு முன்னாடி கரும்பு ஜூஸையும் ஒரு அடிஷ்னலாக ஆட் பண்ணி பண்ணுறவங்களும் இருக்காங்க. மளிகை கடைக்கு முன்னாடி, இல்லை மற்ற கடைகளுக்கு முன்னாடி, ப்ரொஃபஷ்னல் ஸ்டோரில், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் முன்னாடி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி மிஷினு. அப்புறம் வந்து பால் தொழிலை பிரதானமாக பண்ணக்கூடியவங்க, பால் உற்பத்தி செய்யக்கூடியவங்க, அவங்க அந்த பாலை வந்துட்டு மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றி கொடுக்கும்போது அதன் மூலிமா கிடைக்கக்கூடிய ப்ராஃபிட் அப்படிங்கிறது என்டையர்லி வேறு மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா விதமான டெய்ரி மிஷினரிஸ் நம்ம வந்து வச்சுருக்குறோங்க. அதாவது ஸ்டார்டிங் பால் கறக்கிறதுல ஆரம்பித்து, அதாவது பால் கறக்கிறதுக்கு முன்னாடி தட்டு வெட்டுறதுக்கு சாஃப் கட்டரில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் பால் கறக்கிறதுக்கு பால் கறக்கிற மிஷினு, பால் கறந்த பாலை வந்துட்டு சில் பண்ணணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட சில்லர்ஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கன்வெர்ட் பண்ணுறதுக்கு, மதிப்பு கூட்டு பொருளாக மாற்றுறதுக்கு தேவையான க்ரீம் செப்பரேட்டர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள். நம்ம ரொம்ப வருஷமாக க்ரீம் செப்பரேட்டர்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். க்ரீம் செப்பரேட்டர்ஸில் இன்றைக்கும் வந்துட்டு நம்ம நிறைய ஆர்டர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். ரெகுலராக வந்து இது மாதிரி நம்மக்கிட்ட வாங்கி பண்ணவங்க இன்றைக்கும் நிறைய தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பால் பண்ணை வச்சுருக்கிறவங்க, பால் வாங்கி விற்கிறவங்க, மொத்தமாக பால் கொள்முதல் செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த க்ரீம் செப்பரேட்டருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக இருக்குது. சரி, இப்போ வாங்க ஒரு சின்ன சின்ன எப்படி இந்த மிஷின் ரெண்டும் இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல கரும்பு மிஷின், கரும்பு ஜூஸ் மிஷின் வந்து நம்ம Vsan Agro வந்து பிரத்யேகமாக பண்ணிகிட்ருக்குறோம். இந்த கரும்பு ஜூஸ் மிஷினுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, ஒரே டைமில் ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் கிட்டத்தட்ட ninety nine point nine percentage சொல்லலாம். அந்தளவுக்கு ஃபுல் சாரையும் வெளியே எடுத்துரும். ஒரே ஒரு டைமில் கரும்பு வந்து நம்ம உள்ளே கொடுத்தா போதும். கொடுத்தான்னா உங்களுக்கு ஜூஸ் வந்து வெளியே வந்துடும். ஸோ ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு இந்த மாடலை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். முழுக்க முழுக்க ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னால செய்யப்பட்டது. எத்தனை வருஷம் ஆனாலும் எதுவுமே ஆகாதுங்க. மோட்டருக்கு ஒரு வருஷம் வாரண்டி தர்றோம். மோட்ரு எல்லாமே மோனோபிளாக் கியர் செட்டப்பில் பண்ணக்கூடிய இந்த மிஷினு. இது இல்லாமல் எனக்கு ஓப்பன் டைப்பில் வேணும், பழைய மாடலில் எனக்கு வேணும்னாலும் நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இந்த மிஷினோட விலை முப்பத்தஞ்சாயிரம் ரூபா. எனக்கு ஓப்பன் டைப்பில் வேணும் அப்படின்னா இன்ஜின் போட்டு ஆயில் இன்ஜின் போட்டு ரன் பண்ணுறது, இல்லை பெட்ரோல் இன்ஜின் போட்டு ரன் பண்ணுறது, அந்த மாதிரி டைப் வேணும்னா அது வந்து இருபத்தையாயிரரூபா வரும் அந்த மாடல். இது வந்து full closer model, fast model. இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இதுலலாம் வச்சு பண்ணக்கூடிய மிஷினு. இந்த சோர்கோன் ஜூஸர் மிஷின் வந்து முப்பத்தஞ்சாயிரூவாய்க்கு ஆஃபரில் தரோம். நார்மல் மார்க்கெட் ப்ரைஸ் இது நாற்பத்தஞ்சாயிரரூபா. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜின் வச்ச மாடலும் முப்பத்தஞ்சாயிரம் கொடுப்பாங்க. எல்லாமே நம்மக்கிட்ட ஒரு பத்தாயிரரூபா கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா தயாரிக்கிற இடத்துலேருந்து டேரெக்டாக உங்களை தேடி வருது. ஸோ அதனால் வந்து இடையில எந்த இடைத்தரகரும் கிடையாது. அதனால் உங்களுக்கு ரேட் நல்லாயிருக்கும். ஸோ இவ்வளோ தான் நம்ம Vsan Agro plus point. அடுத்தது சரி, நம்ம இதை பார்த்துட்டோம். இதில் வந்துட்டு ஃபார்வேர்டு ரிவர்ஸ் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஃபார்வேர்டு ரிவர்ஸ் ரெண்டு ஆப்ஷனுமே இருக்குது. கரும்பு சக்கை உள்ளே வச்சுட்டு ஃபார்வேர்டு அண்ட் ரிவர்ஸ் எல்லாமே எடுத்துக்கிற மாதிரி டைப்பில் பண்ணியிருக்கோம். நார்மல் சிங்கிள் ஃபேஸ் கரண்ட் இருந்தால் போதும், வீட்டு கரண்ட் இருந்தால் போதும். இதுக்குன்னு ஸ்பெஷலாக எதுவும் அரேஞ்ச்மெண்ட்டாக அப்படின்னா எதுவும் கிடையாது. ரொம்ப சிம்பிளாக பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா இது நார்மல் வீட்டு கரண்ட்லேயே பண்ணக்கூடிய ஒரு க்ரீம் செப்பரேட்டர். இதோட மாடல் என்னென்னா நூற்றி அறுபத்தஞ்சு லிட்டர் பர் ஹவர்னு சொல்லுவோம். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு நூற்றி அறுபது லிட்டர் பாலை வந்து க்ரீமாக கன்வெர்ட் பண்ணிவிடுங்க. அப்போ ஒரு லிட்டர் பாலுக்கு எவ்வளோ சார் க்ரீம் கிடைக்கும்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் இதை பற்றி தான் நிறைய போடுவாங்க. ஸோ அதனால் இப்போ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து முழுமையாக உங்களுக்கு தகவல் கொடுக்குறேன். ஒரு லிட்டரை பொறுத்த வரைக்கும் ஐம்பது கிராம் டு அறுபது கிராம் உங்களுக்கு க்ரீம் கிடைக்கும். இதுதான் நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு மெத்தடாலஜி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து பாலை வந்து நீங்கள் எத்தனை லிட்டர் உள்ளே கொடுக்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு க்ரீம் செப்பரேஷன் வந்து நடக்கும். ஸோ இதை வந்து ஃபுல் ஓப்பனிங் பண்ணி விட்றணும். இது ஃப்ளோட் ஒன்று இருக்கும். இந்த ஃப்ளோட் வந்து ஆட்டோமேட்டிக்காக பால் நிறைஞ்சிச்சு அப்படின்னா இது வந்து க்ளோஸ் பண்ணிக்கும். ப்ளஸ் ஒரு இதில் வந்து க்ரீமு, ஒரு இதில் பால். நிறைய வீடியோஸில் காட்டியிருப்பேன். ஒரு இதில் பால், ஒரு இதில் க்ரீம் அழகாக வந்துடும் உங்களுக்கு.
மோட்ரு வந்து நார்மலாக ஆஃப் ஹெச்பி மோட்ரு இதோட ஜாயின் பண்ணியிருக்கிறோம். பவுல் பார்த்தீங்கன்னா மேலே பதினஞ்சு லிட்டர் பாலை ஊற்றிக்கலாம். இதே மாதிரி எனக்கு எக்கனாமிக்கலாக பண்ணணும், முந்நூறு லிட்டர் பண்ணணும், ஐநூறு லிட்டர் பண்ணணும், இல்லை ஆயிரம் லிட்டர் பண்ணணும், பெரிய பம்பு வச்சு பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன். ஸோ ஆயிரம் லிட்டர் வரைக்கும் க்ரீம் செப்பரேட்டர் நம்மக்கிட்ட அவைலபிள். நம்ம நிறைய ஆவினு கூட சப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி க்ரீம் செப்பரேட்டர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள். நீங்கள் வந்து ஏதாவது ரெக்யர்மெண்ட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணலாம். ஸோ நம்முடைய பிரான்ச்சு Chennai, Coimbatore, Madurai மூணு இடத்துலையும் நம்ம மட்டும்தாங்க வச்சுருக்கோம். Vsan Agro மட்டும்தான் தமிழ்நாடு அளவில் அக்ரி மிஷினரியில் பிரான்ச்சஸ் அண்ட் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்க ஒரே கம்பெனி Vsan Agro. நீங்கள் எந்த கம்பெனி வேணால் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மோர் தென் ஒன் பிளேசஸ் அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க யாருமே சர்வீஸ் கொடுக்கறதில்ல, ஒன்லி சப்ளை பண்ணிவிட்டு சேஃபர் சைடு இருந்துப்பாங்க. இப்போ நம்ம அப்படி கிடையாது, நம்ம டேரெக்டாக இறங்கி டேரெக்டாக மக்களுக்கும் கொடுக்குறோம், அதே நேரத்தில் சர்வீஸும் கொடுக்குறோம். இதெல்லாம் தான் நம்மள்ட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நான் இன்றைக்கி இருந்து பேசிகிட்டு இருக்க இடம் வந்து வானகரம், நம்மளுடைய கேப்டன் டிவிக்கு பேக் சைடு இருக்கக்கூடியது Chennai யில். Chennai யில் இருக்கிற மக்கள் டேரெக்டாக இங்கே வந்து விசிட் பண்ணலாம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா சென்னைக்குள்ளேயே ஒரு மூணு நாலு இடத்துல ஃபேக்ட்ரிஸ் அவைலபிள். நூம்பல், அப்புறம் வேலப்பஞ்சாவடி, தென் பூந்தமல்லி, ஒரு மூணு இடத்துல ஃபேக்ட்ரிஸ் இருக்குது. ஸோ இதை தாண்டி வந்து செ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கருமத்தம்பட்டி டோல்கேட்டை தாண்டி உங்களுக்கு Neelambur இல் ஒரு ஹைவேஸ்லேயே இருக்குது நம்மளுடைய ஒரு பிரான்ச். அதே மாதிரி Madurai யில் மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே இருக்குது. ஸோ இதுதான். இது மட் இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும் மிஷின். எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணி வீட்டுக்கே அனுப்பிச்சிருவோம். நம்மக்கிட்ட எல்லா விதமான power weeder, milking machine, chaff cutter, brush cutter A to Z இருக்குங்க நம்ம கம்பெனியில். அதனால் வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோவை என்ன பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் நிறைய ஃப்ரெண்ட்ஸு, குரூப்ஸு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து நிறைய பேருக்கு இதோடைய தேவைகள் இருக்கலாம். ப்ளஸ் டேரெக்டாக தயாரிப்பாளர்கிட்டருந்து வரும்போது ரொம்ப விலையும் கம்மியாக இருக்க போது உங்களுக்கு டேரெக்டாக சர்வீஸ் சப்போர்ட்டும் கொடுக்க முடியுது. நாங்கள் எடுத்துக்கிட்ட கான்செப்ட் வந்து இந்த இந்த நூற்றாண்டில் டி டு சி அப்படிங்கிற கான்செப்ட் வந்து ரொம்ப பிரதானமாக போயிட்டுருக்கு. ஸோ அந்த கான்செப்டில் தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம். டைரக்ட் டு கஸ்டமர், ஃபேக்ட்ரிலேருந்து டேரெக்டாக வந்து கஸ்டமர் ரீச் பண்ண முடியுது. போது ரேட்டும் நல்லாயிருக்கு, கஸ்டமரும் ஹாப்பி. ஸோ இவ்வளோ தான் நம்முடைய கான்செப்ட்டு. இதுபடி தான் போயிட்டுருக்கிறோம். நம்ம Vsan Agro வளர்ச்சிக்கு காரணமாக இருந்த எல்லாருக்குமே நன்றி. மேலும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.